ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கூறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவகுமார். குரோதி வருடம் பங்குனி மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆங்கிலம் 27ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் வருடம். இன்றைய திதி தேய்பிறை திரியோதசி திதி இரவு 9:23 வரை உள்ளது. இன்றைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரவு 11:10 வரை உள்ளது. இன்று பிரதோஷம். சிவாலயங்களில் மாலையில் நந்தி பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அன்பர்கள் அனைவரும் அதில் பங்கு கொண்டு சிவபெருமான் அருளை பெற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 மணியிலிருந்து 1:30 மணி வரை. மாலை 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை. சூலம் தெற்கு திசை. பரிகாரம் தைலம். இன்றைய சுப ஓரைகள்: குரு ஓரை காலை 6 மணி முதல் 7 மணி வரை. சுக்கிர ஓரை காலை 9 மணி முதல் 10 மணி வரை. புதன் ஓரை காலை 10 மணியிலிருந்து 11 மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் ஆகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிக மிக முக்கிய பணிகளை செய்ய வேண்டாம். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். இன்றைய ராசி பொது பலன்களை இப்பொழுது காணலாம். மேஷ ராசி, சந்திரன் 11இல், இஷ்டார்த்த சித்தி. இன்று செய்தொழிலில் அமோக லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்கும். தொட்ட காரியங்கள் துலங்கும். அதிர்ஷ்டமான நாள். தனலாபம் கூடும். சூரியன் 12இல், அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். கடின முயற்சிக்கு பின் வெற்றி அளிக்கும். செவ்வாய் 3இல், ரியல் எஸ்டேட் வியாபாரம், செங்கல் மணல் வியாபாரம், கட்டட கான்ட்ராக்ட்காரர்கள் லாபம் ஈட்டுவர். தனலாபம் உண்டு. புதன் 12இல், மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர்.
மாணவர்கள் தங்கள் படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படித்து பார்த்து எழுதி பார்த்தால் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். குரு 2இல். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணமாகாத இளைஞர்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். சில இளைஞர்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். செய்தொழிலில் லாபம் உண்டு. சுக்கிரன் 12இல். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் சிலருக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். சனி 11இல். ரியல் எஸ்டேட் வியாபாரம், நிலம் சம்பந்தமான முதலீடுகள் மற்றும் இரும்பு சம்பந்தமான வணிகம் நல்ல லாபகரமாக அமையும். தனலாபம் கூடி வரும். ராகு 12இல். உடல் நலனில் கவனம் தேவை. மறைமுக எதிர்ப்புகள் வந்து விலகும். பட்ஜெட் போட்டு செலவு செய்யவும். நட்சத்திர பலன். அசுபதி தொட்டகாரியம் தொடங்கும். நீங்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. பரணி சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. கார்த்திகை நீங்கள் நினைத்திருந்த காரியம் இன்று கைகூடும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் 9. வணங்க வேண்டிய தெய்வம் முருகபெருமான் குலதெய்வ வழிபாடு. ரிஷபராசி சந்திரன் 10இல். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனலாபம் கூடி வரும். சூரியன் 11இல். அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும். சிலருக்கு அரசாங்கத்தால் ஆதாயம் கிடைக்கும். செவ்வாய் 2இல். உடல் நலனில் கவனம் தேவை. மாமூல் பணிகளை செய்யவும். ரியல் எஸ்டேட் வியாபாரங்கள் சுமாரான லாபத்தை தரும். புதன் 11இல். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். குரு ஜென்மத்தில் உடல் நலனில் கவனம் தேவை. நிதி சம்பந்தமான விஷயங்களை நன்கு ஆலோசித்து பரிசீலனை செய்து பின் முதலீடு செய்யவும். மாமூல் பணிகளை செய்யவும். சுக்கிரன் 11இல். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் சிலருக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். பெண்கள் சிலர் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். சனி 10இல் ஆட்சி. செய்கின்ற தொழிலையே செய்யவும், பார்க்கின்ற உத்தியோகத்தை பார்க்கவும் மேன்மை அடையும். தொழிலாளர்கள் நலனில் அக்கறை செலுத்தும் வணிகர்கள் லாபம் ஈட்டுவர். ராகு 11இல். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், ஹார்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ் லாபகரமாக இயங்கும். இன்று தனலாபம் உண்டு. நட்சத்திர பலன். கார்த்திகை நினைத்த காரியம் கைகூடும். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சிறந்த தனவரவு உண்டு. ரோகிணி நீங்கள் மனதில் பட்ட காரியத்தை இன்று செய்து முடிப்பீர்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. மிருகசீரிடம் எதையும் சீர்தூக்கி செயல்படுத்த வேண்டும். இன்று செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் மற்றும் குலதெய்வ வழிபாடு. மிதுன ராசி. சந்திரன் 9இல். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. சூரியன் 10இல். அரசாங்க காரியங்கள் கைகூடும். சிலருக்கு அரசாங்கத்தால் லாபம் உண்டாகும். செவ்வாய் ஜென்மத்தில் எதையும் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். அவசரப்படக்கூடாது. நிலம் சம்பந்தமான முதலீடுகள் இன்று வேண்டாம். புதன் 10இல். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். மாணவர்கள் சிலருக்கு உயர்கல்வி கற்க இடம் கிடைக்கும். குரு 12இல். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. நிதி சம்பந்தமான முதலீடுகள் இன்று வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கலில் நன்கு கவனித்து நிதானித்து முடிவெடுக்க வேண்டும். அவசரப்படக்கூடாது. உடல் நலனில் கவனம் தேவை. சுக்கிரன் 10இல். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் வாய் வார்த்தைகளை விடக்கூடாது. கவனம் தேவை, நிதானம் தேவை. இன்று சில பெண்களுக்கு உத்தியோக பாக்கியம் கிடைக்கும். சனி 9இல். நிலம் சம்பந்தமான முதலீடுகள் இன்று வேண்டாம். ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் சுமாரான லாபம் கிடைக்கும். தொழிலாளர்கள் நலனில் அக்கறை செலுத்தும் வணிகர்கள் லாபம் ஈட்டுவர். ராகு 10இல். மாமூல் பணிகளை செய்யவும், பட்ஜெட் போட்டு செலவு செய்யவும். புதிய முதலீடுகள் இன்று வேண்டாம். நட்சத்திர பலன். மிருகசீரிடம். எதையும் ஆராய்ந்து செயல்படுத்த வேண்டும். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. திருவாதிரை. புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். மாமூல் பணிகளை செய்யவும். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று பட்ஜெட் போட்டு செலவு செய்யவும். புனர்பூசம். எதையும் நீங்கள் தீர விசாரித்து அதன் பின் ஈடுபட வேண்டும். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள், தாயார் மற்றும் குலதெய்வ வழிபாடு. கடகராசி. சந்திரன் 8இல். செய்தொழிலில் நிதானம் தேவை. இன்று புதிய முயற்சிகள் வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானமும் கவனமும் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது நிதானமும் கவனமும் தேவை. சூரியன் 9இல். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். அவசரப்பட வேண்டாம். செவ்வாய் 12இல். உடல் நலனில் அக்கறை கவனம் தேவை. மறைமுக எதிர்ப்புகள் வந்து விலகும். பட்ஜெட் போட்டு செலவு செய்யவும்.
புதன் 9இல். மாணவர்கள் தாங்கள் படிக்கும் பாடத்தை திரும்ப திரும்ப படித்து பார்த்து எழுதி பார்த்தால் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். குரு 11இல். வேலையில்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. சுக்கிரன் 9இல். திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். சில பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். சில பெண்களுக்கு உத்தியோக பாக்கியம் கிட்டும். சனி 8இல். உடல் நலனில் கவனம் தேவை. நிலம் சம்பந்தமான முதலீடுகள் இன்று வேண்டாம். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். மாமூல் பணிகளை செய்யவும். ராகு 9இல். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. புதிய முதலீடுகள் இன்று வேண்டாம். மாமூல் பணிகளை செய்யவும். கெமிக்கல் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். நட்சத்திர பலன். புனர்பூசம். தெய்வ அனுகூலம் உண்டு. செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. பூசம். இன்று சந்திராஷ்டமம். எதிலும் கவனம் தேவை. நிதானம் தேவை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது நிதானம் தேவை. ஆயில்யம். இன்று செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான், அன்னை பராசக்தி அம்மன், ஆஞ்சநேயர். சிம்மராசி. சந்திரன் 7இல். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. சூரியன் 8இல். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். உடல் நலனில் கவனம் தேவை. செவ்வாய் 11இல். ரியல் எஸ்டேட் வியாபாரம், செங்கல் மணல் வியாபாரம், ஹார்ட்வேர்ஸ் வியாபாரம் லாபகரமாக அமையும். புதன் 8இல். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். குரு 10இல். அரசாங்கத்தில் உத்தியோகம் செய்பவர்களுக்கு இடம் மாறுதல் உண்டு. கூடுதல் வருவாய் கிடைக்கும். வியாபாரிகள் வெளியூர் சென்று லாபம் ஈட்டுவர். சுக்கிரன் 8இல். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் மனமகிழ்ச்சி கொள்வர். சில பெண்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். சில பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். சனி 7இல். உங்கள் வாழ்க்கை துணை உடல் நலனில் கவனம் தேவை. தொழில் கூட்டாளிகளுடனும் நண்பர்களுடனும் பேசும்போது வாய் வார்த்தைகளை விடக்கூடாது. கவனம் தேவை. தொழிலாளர்கள் நலனில் அக்கறை செலுத்தும் வணிகர்கள் லாபம் ஈட்டுவர். ராகு 8இல். உடல் நலனில் கவனம் தேவை. மாமூல் பணிகளை செய்யவும். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம்.
நட்சத்திர பலன். மகம், நீங்கள் சிறந்த நிர்வாகி. செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. பூரம், எதையும் திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. உத்தரம், நீங்கள் முன்கூட்டியே ஆலோசனை செய்து அவ்வேலையை முடிப்பீர்கள். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1. வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர், ஆஞ்சநேயர். கன்னிராசி. சந்திரன் 6இல். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இன்று தனவரவு உண்டு. சூரியன் 7இல். அரசாங்கத்தில் உத்தியோகம் செய்பவர்களுக்கு இடமாறுதல் உண்டு. ஊதிய உயர்வு உண்டு. செவ்வாய் 10இல். இன்று சுமாரான பலனையே ரியல் எஸ்டேட் வியாபாரம் தரும். புதிய முயற்சிகள் வேண்டாம். புதிய முதலீடுகளை இன்று தவிர்க்கவும். புதன் 7இல். மாணவர்கள் தங்கள் படிக்கும் பாடத்தை திரும்ப திரும்ப படித்து பார்த்து எழுதி பார்த்தால் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். குரு 9இல். வேலையில்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். சில இளைஞர்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. சுக்கிரன் 7இல். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் தங்களுடைய உடல் நலனில் கவனம் தேவை. எதையும் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். சனி 6இல். ரியல் எஸ்டேட் வியாபாரம், இரும்பு சார்ந்த வணிகம் மற்றும் ஹார்ட்வேர்ஸ் வியாபாரம் லாபகரமாக இயங்கும். நிலம் சம்பந்தமான முதலீடுகள் ஏற்றம் தரும், நல்ல லாபத்தை தரும். ராகு 7இல். வியாபாரிகள் தங்கள் வரவு செலவு கணக்குகளை முறையாக பராமரிக்க வேண்டும். GST, income tax போன்ற வரிகளை முறையாக செலுத்த வேண்டும். நட்சத்திர பலன். உத்தரம், எதையும் நீங்கள் ஆலோசனை செய்து முடிவெடுப்பீர்கள். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. அஸ்தம், நீங்கள் திட்டமிட்டதை சாதிப்பீர்கள். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. சித்திரை, வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர். குலதெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர்.
துலாம் ராசி. சந்திரன் 5இல். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. சூரியன் 6இல். அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும். சிலருக்கு அரசாங்கத்தால் ஆதாயம் கிடைக்கும். செவ்வாய் 9இல். ரியல் எஸ்டேட் வியாபாரம், செங்கல் மணல் வியாபாரம், ஹார்ட்வேர்ஸ் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். புதன் 6இல். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். சில மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். கமிஷன் வியாபாரிகள் லாபம் ஈட்டுவர். குரு 8இல். உடல் நலனில் கவனம் தேவை. நிதி சம்பந்தமான விஷயங்களில் முதலீடு செய்வோர் மிகுந்த கவனம் தேவை. ஆலோசித்து நிதானித்து முடிவெடுக்க வேண்டும். சுக்கிரன் 6இல். செய்தொழிலில் லாபம் உண்டு. பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. சில பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். எல்லா வகையிலும் தனவரவு உண்டு. சனி 5இல். மாமூல் பணிகளை செய்யவும். நிலம் சம்பந்தமான முதலீடுகள் இன்று வேண்டாம். தொழிலாளர்கள் நலனில் அக்கறை கொள்ளும் வணிகர்கள் லாபம் ஈட்டுவர். ராகு 6இல். கெமிக்கல் வியாபாரம், ரியல் எஸ்டேட் வியாபாரம் லாபகரமாக அமையும். நட்சத்திர பலன். சித்திரை. இன்று செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. சுவாதி. நீங்கள் எதையும் திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. விசாகம். நீங்கள் இறை நம்பிக்கை உள்ளவர்கள். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் முருகபெருமான் மற்றும் தட்சிணாமூர்த்தி. விருச்சிக ராசி. சந்திரன் 4இல். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. சூரியன் 5இல். உடல் நலனில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். செவ்வாய் 8இல். உடல் நலனில் கவனம் தேவை. ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் இன்று முதலீடு செய்ய வேண்டாம். மாமூல் பணிகளை செய்யவும். புதன் 5இல். மாணவர்கள் தாங்கள் படிக்கும் பாடத்தை திரும்ப திரும்ப படித்து பார்த்து எழுதி பார்த்தால் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். குரு 7இல். திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. சுக்கிரன் 5இல். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். சில பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். சனி நாளில் வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். நிதானம் தேவை, கவனம் தேவை. நிலம் சம்பந்தமான முதலீடுகள் இன்று வேண்டாம். ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் கவனம் தேவை, நிதானம் தேவை.
வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். ராகு 5இல். மாமூல் பணிகளை செய்யவும். கெமிக்கல் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். ஹார்ட்வேர்ஸ் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். நட்சத்திர பலன் விசாகம். தெய்வ அனுகூலம் உண்டு. செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மையுண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அனுஷம். மகான்களுடைய வழிபாடு உங்கள் பொருளாதார நிலையை உயர்த்தும். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மையுண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. கேட்டை. வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் 9. வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன் மற்றும் ஆஞ்சநேயர். தனுசு ராசி. சந்திரன் 3இல். செய்தொழில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மையுண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. சூரியன் 4இல். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். தொடர் முயற்சிக்கு பின் வெற்றியளிக்கும். செவ்வாய் 7இல். வியாபாரிகள் தங்கள் வரவு செலவு கணக்குகளை முறையாகவும் சரியாகவும் பராமரிக்க வேண்டும். GST மற்றும் IT வரிகளை முறையாக செலுத்த வேண்டும். புதன் 4இல். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். குரு 6இல். உடல் நலனில் கவனம் தேவை. நிதி சம்பந்தமான விஷயங்களில் முதலீடு செய்ய நினைக்கும் அன்பர்கள் மிகவும் நிதானமும் கவனமும் கொண்டு செயல்பட வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானமும் கவனமும் தேவை. சுக்கிரன் 4இல். உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவர். அதனால் தொழிலில் மேன்மை உண்டாகும். பெண்கள் சிலர் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். சனி 3இல். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. நிலம் சம்பந்தமான விஷயங்களில் ஏற்றம் உண்டு. ரியல் எஸ்டேட் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். தொழிலாளர்கள் நலனில் அக்கறை செலுத்தும் வியாபாரிகள் நல்ல லாபம் ஈட்டுவர். ராகு நாளில் வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். எதிலும் கவனம் தேவை. நிதானம் தேவை. கெமிக்கல் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். கடன் கொடுக்காமல் இருப்பது உசிதம். நட்சத்திர பலன் மூலம். தெய்வ அனுகூலம் உண்டு. செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. பூராடம். மற்றவர்களை அனுசரித்து சென்றால் செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. உத்திராடம். நீங்கள் எதையும் யோசித்து முடிவெடுப்பீர்கள். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் முருகபெருமான், மகான்கள் வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாடு.
மகர ராசி. சந்திரன் 2இல். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். சூரியன் 3இல். அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும். அரசாங்கத்தால் சிலருக்கு ஆதாயம் கிடைக்கும். சனி 2இல். உடல் நலனில் கவனம் தேவை. வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். மற்றவர்களை அனுசரித்து சென்றால் ஓரளவுக்கு லாபம் ஈட்டலாம். புதன் 3இல். மாணவர்கள் தங்கள் பாடங்களை திரும்ப திரும்ப படித்து பார்த்து எழுதி பார்த்தால் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். ராகு 3இல். கெமிக்கல் வியாபாரம், ஹார்ட்வேர்ஸ் வியாபாரம் லாபகரமாக அமையும். தனலாபம் உண்டு. சுக்கிரன் 3இல். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி வருமானம் ஈட்டுவர். எல்லா வகையிலும் ஏற்றம் பெறுவர். சில பெண்களுக்கு உத்தியோக பாக்கியம் கிட்டும். குரு 5இல். வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சில இளைஞர்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. செவ்வாய் 6இல். ரியல் எஸ்டேட் வியாபாரம் லாபகரமாக அமையும். செங்கல் மணல் வியாபாரம் லாபகரமாக அமையும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. நட்சத்திர பலன். உத்திராடம். எதையும் நீங்கள் சீர்தூக்கி பார்த்து முடிவெடுப்பீர்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. திருவோணம். மற்றவர்களை அனுசரித்து நீங்கள் தொழில் நடத்துவீர்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அவிட்டம். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். இன்று தனவரவு உண்டு. செய்தொழிலில் லாபம் உண்டு. வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர் குலதெய்வ வழிபாடு. கும்பராசி. சந்திரன் ஜென்மத்தில். தேக ஆரோக்கியம் கூடும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. சூரியன் 2இல். உடல் நலனில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். சனி ஜென்மத்தில். எதையும் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். அவசரப்படக்கூடாது. புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். நிலம் சம்பந்தமான முதலீடுகள் இன்று வேண்டாம். புதன் 2இல். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். ராகு 2இல். உடல் நலனில் கவனம் தேவை. செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். மாமூல் பணிகளை தொடர்ந்து செய்யவும். உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. சுக்கிரன் 2இல்.
பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் உத்தியோகத்தில் அமர்வர். சில பெண்கள் உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெறுவர். சில பெண்கள் நகைகள் வாங்குவார்கள். சில பெண்கள் நகை சீட்டு கட்டுவார்கள். குரு நாளில் வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. நண்பர்களிடமும் தொழில் கூட்டாளிகளிடமும் பேசும்போது நிதானமும் கவனமும் தேவை. நிதி சம்பந்தமான விஷயங்களில் நன்கு ஆலோசனை செய்து முடிவெடுக்க வேண்டும். செவ்வாய் 5இல் ஹார்ட்வேர்ஸ் வியாபாரம், செங்கல் மணல் வியாபாரம், ரியல் எஸ்டேட் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். புதிய முதலீடுகள் இன்று வேண்டாம். நட்சத்திர பலன் அவிட்டம், தொட்டது துலங்கும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டு. செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. சதயம், நீங்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. பூரட்டாதி, தெய்வ அனுகூலம் உண்டு. செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள், தாயார், ஆஞ்சநேயர். மீனராசி, சந்திரன் 12இல் பட்ஜெட் போட்டு செலவு செய்தால் வீண் விரயத்தை தவிர்க்கலாம். புதிய முதலீடுகள் இன்று வேண்டாம். பண விஷயங்களில் எச்சரிக்கையும் நிதானமும் தேவை. சூரியன் ஜென்மத்தில் உடல் நலனில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். புதன் ஜென்மத்தில் பிரயாணங்கள் உண்டு. அதனால் ஆதாயம் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். ராகு ஜென்மத்தில் எதையும் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். சுக்கிரன் ஜென்மத்தில் பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்களுக்கு பொருள் வரவு உண்டு. சில பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். குரு 3இல் உடல் நலனில் கவனம் தேவை. மாமூல் பணிகளை செய்யவும். புதிய முயற்சிகள் வேண்டாம். நிதி சம்பந்தமான விஷயங்களில் நிதானமும் கவனமும் தேவை. செவ்வாய் நாளில் ரியல் எஸ்டேட்டில் இன்று முதலீடு செய்ய வேண்டாம். வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். கவனம் தேவை. நிதானம் தேவை. சனி 12இல் உடல் நலனில் கவனம் தேவை. மறைமுக எதிர்ப்புகள் வந்து விளங்கும். பட்ஜெட் போட்டு செலவு செய்யவும். நட்சத்திர பலன் பூரட்டாதி, மகான்கள் வழிபாடு உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தும். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. உத்திரட்டாதி, எதிலும் அவசரப்படாதீர்கள். வாய் வார்த்தையை விடாதீர்கள். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. ரேவதி, நீங்கள் எதையும் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள், ஆஞ்சநேயர், மகான்களுடைய வழிபாடு. 12 ராசி அன்பர்களும் இன்று வியாழக்கிழமை பிரதோஷம் ஆகையால் மாலையில் சிவாலயம் சென்று நந்தி பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் நடைபெறுகின்ற அபிஷேக ஆராதனையில் பங்கு கொண்டு உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து நந்தி பெருமான் அருளையும் சிவபெருமான் அருளையும் பெற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.